வாங்க வெண்பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசியை வறுத்துக்கிறலாம். 3/4 கப்பு பாசிப்பருப்பு அதையும் வறுத்துக்கிறலாம். வறுத்துட்டு பொங்கல் வச்சா நல்லா சாஃப்டாகவும் சுவையாகவும் இருக்கும். ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அரிசியும் பருப்பையும் கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குக்கரை மூடி 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் விட்டால் போதும். வறுத்ததுனால பொங்கல் நல்லா குழைவாயிரும். 2 விசில் விட்டு இறக்கியாச்சு.
என்ன வேணும் வரணும்?
தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்,
நெய் இந்த கலர் வேணாமா?
கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். மிளகு போட்டுக்கலாம். மிளகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். சீரகமும் போட்டுக்கலாம். சீரகத்தை லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க, கசப்படுத்துரும். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. நல்லா பொரிஞ்சிருச்சு. பொங்கல் குழைவாக வெந்திருக்கு. 2 விசில் போதும்.
தாளிப்பை தூக்கி பொங்கலில் ஊற்றிக்கலாம். அரிசியும் பருப்பையும் வறுத்ததுனால பொங்கல் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கிண்டி விட்டுக்கலாம் நல்லா. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரில் வச்சு சாப்பிடலாம்.